ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சுவாதி, படிப்பு எம்ஆர்க் முடிச்சுட்டு இப்போ சிவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 13/3/1993, பிறந்த நேரம் 4:05 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் முத்துக்குமார், தாயின் பெயர் விஜயலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 40 கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்த தொழில் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தீபிகா, படிப்பு BSc CS, பிறந்த தேதி 15/12/1999, பிறந்த நேரம் 1:30 PM. ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி 1ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சென்னியப்பன், தாயின் பெயர் தார்மை செல்வி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சேரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 16 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 30 கோடி. எதிர்பார்ப்பு ஒரு 5 ஏக்கர் பூமி இருக்கக்கூடிய பையனாகவும் படித்து வேலை இருக்கக்கூடிய பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாரதி, படிப்பு BCom CS முடிச்சுட்டு மெடிக்கலாக மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 14/2/1998, பிறந்த நேரம் 3:15 AM. ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, அவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் செல்வகுமார், தாயின் பெயர் ராஜாமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் மணியன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொத்து மதிப்பு மொத்தமாக 13 கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து நல்லா வேலை இருக்க பையனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அஜிதா சிவானி, படிப்பு BCom MBA முடிச்சுட்டு சொந்தமாக டிரான்ஸ்போர்ட் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 7 லட்சம். பிறந்த தேதி 26/12/1997, பிறந்த நேரம் 2:41 PM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் குமார், தாயின் பெயர் காயத்ரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கணபதி, கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா வாடகை ஒரு 1 லட்சம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 15 கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாகவும் தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பவித்ரா, படிப்பு MCom CA முடிச்சுட்டு ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்டாக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 45,000. பிறந்த தேதி 3/9/1997, பிறந்த நேரம் 5:55 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பெயர் மகாலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஓதாளன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சென்னை. சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஈரோடு. சொத்து விவரம் 2 சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து ஒரு வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஸ்ரீநிதி, படிப்பு பிஇ முடிச்சுட்டு ஐடி சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 8/9/1998. பிறந்த நேரம் 5:37 AM. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டதி. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் நாச்சிமுத்து, தாயின் பெயர் தவசிமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. சொத்து மதிப்பு மொத்தமாக 4 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டு இருக்கக்கூடிய பையனாகவும் பூமி இருக்க பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிவேதா, படிப்பு பிஎஸ்சி எம்சிஏ ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 9/9/2002. பிறந்த நேரம் 8:13 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை 2ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் முருகன், தாயின் பெயர் கோமதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி பாசூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது, வாடகை வர வந்துட்டு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 12 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. ஒரு 2-3 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஓவியா, படிப்பு பிஇ, வேலை கோயம்புத்தூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 3/2/2000. பிறந்த நேரம் 10:15 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் உத்திராடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் குமார், தாயின் பெயர் செந்தில் வடிவு. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கணவானன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கொங்கர்பாளையம் கோபி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய பையனாவும் தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியங்கா, படிப்பு எம்காம், வேலை சொந்தமாக பெட்ரோல் பங்க் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 2 லட்சம். பிறந்த தேதி 8/1/1999. பிறந்த நேரம் 12:47 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் விஜயகுமார், தாயின் பெயர் கிருஷ்ணவேணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர் சரவணம்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் பூமி இருக்குது, 2 வீடு 2 காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை வந்து 1.5 லட்ச ரூபா வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாவும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்க பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனனி பிரியா, படிப்பு பிடிஎஸ் முடிச்சுட்டு இப்போ ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 15,000. பிறந்த தேதி 30/12/1997. பிறந்த நேரம் 9:45 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சின்னசாமி, தாயின் பெயர் மகேஸ்வரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பைரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல் லைன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா எனி டிகிரி படிச்ச நல்ல பையனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.